ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayal சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து சுசியம் தான் செய்ய போகிறேன். எல்லாம் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாம் வச்சு செய்வாங்க. நான் தேங்காயும் வெல்லத்தையும் வச்சு நான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை வந்து நான் தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன் ஒரு கப்பு. அப்புறம் வெல்லம் அதுக்கு ஈக்குவலாக, சரி இப்போ இதில் ஒன்றுன்னா அதுலேயும் ஒரு பங்கு எடுத்துக்கிறேங்க. அப்புறம் உளுந்து ஒரு நூறு கிராம் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி ரெண்டையும் சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கிறேங்க. வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன், பற்ற வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பாவில் வெல்லம் இருக்கும், சாரி வெல்லத்தில் கல் மண் இருக்கும், அதை போட்டு வடிச்சுக்கலாம். சும்மா வெல்லம் கரைஞ்சா போதுங்க, ஏன்னா தூசிலாம் இருக்கும், அதுக்கோசரம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம அப்படியே வடிச்சுக்கலாம். அதே பேன்லேயே இதை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த பாவை மாற்றிக்கலாம். மாற்றி நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு தேங்காய் இதோட சேர்த்து கலரலாங்க. கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கலரிடணும். எப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் நாள் ஆகும். கொஞ்சம் கலரிட்டு இருக்கலாம். நல்லா தேங்காய் வதங்கினதுக்கப்புறம் பொட்டுக்கடலை மாவு வறுத்து வச்சுருக்கேன். அது சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு இதோட கலரி விடலாம். அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். அப்புறம் ஏலக்காய் தூள் கொஞ்சம் வாசத்துக்கு போட்டுக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா கலரி விடலாங்க. பொட்டுக்கடலை போட நல்லா இஞ்சிக்கிச்சுங்க. நம்ம இப்படியே ஆறினோம்னா நல்லா சுத்தமாக கெட்டியாயிரும். ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மைதாவை கரைச்சி சுடுறதுக்கு பதிலாக நான் வந்து இன்றைக்கி வந்து உளுந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராமு, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊறுது. இது வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சரிசி இதையும் ஊற வச்சுருக்கேன். இதை பூரா நம்ம வந்து தண்ணி வடிச்சிட்டு மிக்சியில் கெட்டியாக அரைச்சிக்கலாங்க. நான் சின்ன ஜாரில் போட்டு இதை அரைச்சிக்கலாங்க. தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கணும், இல்லைன்னா எண்ணெய் இழுக்கும். பச்சரிசி இதோட சேர்த்திக்கலாங்க. நல்லா அரைப்பட்டதுக்கப்புறம் இதுக்கு அளவாக சும்மா ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம் இதில். ஏன்னா இதில் உப்பு இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் மாவுக்கு மேலே. போ அரைச்ச உளுந்து பச்சரிசியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். பாருங்கள், இது நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சு காய வச்சுட்டு இப்போ நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அரைச்ச அந்த உளு உளுந்து பச்சரிசி இதில் இருக்குது. நம்ம வந்து நல்லா பாருங்கள், இப்போ கெட்டி ஆயிடுச்சு. இதை வந்து இதில் போட்டுட்டு அப்படி எடுத்து இதில் இந்த இனிப்பு வந்து வெளியில் வர்றதாமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா எண்ணெய் வந்து இதாயிருங்க. ஷேப்பு வந்து இர்ரெகுலராக தான் வரும், இருந்தாலும் பரவாயில்ல. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இந்த பிளேட்டுக்கு மாற்றலாங்க. அதே மாதிரி மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம சுட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மைதாவில் செய்கிறத விட உளுந்தில் செஞ்சால் உடம்புக்கு நல்லது. மைதா அடிக்கடி நம்ம சேர்த்தக்கூடாது. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.